நம்ம வந்து சுருக்கமா ஒரு ரேபிட் ஃபயர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு பிடித்த விஷயங்கள் வரிசையா உங்களுக்கு என்னென்ன கேட்கணும்னு நினைக்குதோ அதெல்லாம் நீங்க கேட்கலாம். நான் தொடங்குறேன். அண்ணனுக்கு பிடித்த பாடல் எதுன்னு? அடிக்கடி முணுங்கக்கூடிய தமிழ் பாடல் பாடி காட்டணும்.
அடிக்கடி பாடுறது அப்படி அது இல்லை. எனக்கு எனக்குன்னு சில கோட்பாடுகள் கருத்துக்கள் இருக்கு. சில செய்தியாக சொல்லணும். வந்து வருஷ நாலு தேறுதல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொனமும் கூட எழுந்து நிக்கிது, உசுறு இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்கிது. அட தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து, இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. இது மாதிரி பாடல்கள் தான் நான். அப்புறம் புலி பசித்து கிடந்தாலும் புள்ளை தின்ன மாட்டாது, போட்டதை திங்கிறோமே சொடலமாடா, நம்ம பொண்டு புள்ள வாழ்க்கையில கண்ட சுகம் ஏதும் இல்லை, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா. களத்து மெட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது, அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது, உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது, எத்தனை நான் நாம இங்கே அடிமையாவது. ஏறப்புலாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே.
இதெல்லாம் உங்க இயக்க பாடல்களான இதுவா? எங்க இருந்து
இதெல்லாம் மக்கள் பாடல்களை சும்மா அப்படியே பாடுறதா.
நம்ம மறந்துட்டோம், அண்ணன் ஞாபகப்படுத்துறீங்க.
ஆமாம்,
விரும்பி சாப்பிடக்கூடிய சைவம் அசைவ உணவுல எது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்?
சின்ன
அசைவம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அது கணக்கில் நாட்டுக்கோழி, மீன்.
ஓகே, சைவான.
இது இதில் வந்து கீரை, இது முருங்கைக்காய், கத்திரிக்காய், சைவத்தில் எல்லாமே.
சீமான்ற பெயருக்கான விளக்கம் என்னென்ன, பொருள் என்னென்ன?
சீமான்னா சீர்மை மிகு மான். இப்போ கோமான், பெருமான், சேரமான், பெருமான், பெருமை மிகு மகன் பெருமான். உங்களுக்கு கோ கையா வேந்தனுடைய மகன் கோமான் அப்படி வருது இல்லையா? அது மாதிரி சீர்மை மிகுமான் சீமான்.
நான் நம்ம சினிமா பற்றி இப்போ நிறைய பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெருசாக தாக்கம் ஏற்படுத்திய திரைப்படங்கள் என்ன?
எனக்கா நிறைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆ.
படிக்கும்போது இந்த மண் வாசனை படம் பார்த்து தான் நம்மளும் போய் திரைப்படத்தை எடுத்துடலாம், நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி வந்தேன். ஆனால் நிறைய படங்கள் தாக்கம் இருக்குது. பார்த்து ரசித்த படங்கள்லாம் நிறைய படங்கள் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுது. அண்மையில் நான் பார்த்த பைசன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஒரு சமூக சீர்திருத்த பாடம்னு கூட நான் எழுதியிருந்தேன், பாராட்டி ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க.
ஆனால் உங்கள் ஃபிட்னஸ்க்கு என்னென்ன காரணம் இந்த வயசுலையும்?
அந்த இந்த வயசுலயும் சொன்னாரு பாருங்கண்ணே.
அளவான அள அள அளவான அளவான உணவு, முறையான பயிற்சி. இதை பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்லுவேன், வயசையும் தோல்வியையும் மனதிற்கு சொல்லக்கூடாதுன்னு தான் எல்லா பேரறிஞனும் நமக்கு போதிச்சிருக்கான். ஏ வயசுங்கிறது ஒரு எண்ணு தானே ஒழிய எண்ணத்திற்கு கிடையாது. அதை போட்டு குழப்பிக்கிற கூடாது. வந்தோடனே வயசாயிருச்சு வயசாயிருச்சுன்னு மூளைக்கு சொல்லினா உண்மையிலே வயசாயிரும். அது ஜஸ்ட் ஃபார் நம்பர். அதை போட்டு இப்போ குழப்பிக்காத, அது வேற. உன் சிந்தனையை என்னைக்கு இளமையாக வச்சுக்க, எண்ணத்தை என்னைக்கு இளமையாக வச்சுக்க, ஒரு இலக்கை குறி வச்சு ஓடிக்கிட்டே இரு. அளவான உணவு, முறையான பயிற்சி. அதை உணவை நீ அளவாக எடுத்துக்கணும். அது எல்லாரும் சொல்கிறது இருவேளை உணவு. சில மருத்துவர்கள் நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும், அளவாக எடுத்துக்கணும். ஆறரை மணிக்கு மேலே உணவு, இரவு உணவை எடுக்கிறத தவிர்க்கணும். இயற்கை அப்படி இல்லை. எல்லா விலங்குகளும் பறவைகளும் பொழுது கிளம்பி போயிட்டு பொழுது அடையும் போது வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உணவு தேடாது. ஆடு மாடுகள் கூட உணவு தின்னாது, தின்ன உணவை அசை போட்டு செரிக்க வைக்கும். அதனால் இரவு வெறுமைச்சோட உறங்க செல்லுங்கள்னு தான் சொல்கிறாங்க. எல்லா உடல் உறுப்புகளுக்கும் ஓய்வு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் என் தம்பி தங்கைகள் அதிகபட்சமாக ஆறு ஏழு மணிக்குள்ளே, சிற்றூர்களில் இன்னுமே எட்டு மணிக்கெல்லாம் எங்களுக்கு சாமமாயிரும். என்னப்பா இந்நேரத்தில் வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியும். காட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவோம். அது அதுக்கு மாதிரி வச்சுக்கிறோங்க, நீண்ட நாள் வாழலாம். அப்போ உங்களுக்கு கூட அண்மையில் நாகார்ஜுனாவும் அம்மா அமுதா அமலாவும் பேசுனது கேட்டிருப்பீங்க. எல்லாருமே கற்பிக்கிறது இரவு உணவை கொஞ்சம் சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க. அதான்.